எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் அரசாங்கம் தாங்களே வெல்ல வேணும் என்று சொன்ன ஒரு நிலையில், முக்கியமாக பிரதம மந்திரி, ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் போன்ற பல அமைச்சர்களும் இங்கு இருக்கக்கூடிய கடத்தொழில் அமைச்சருக்கு மேலதிகமாக பல்வேறுபட்ட அமைச்சர்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வில விஜயம் செய்து பல கூட்டங்களில் பங்கு பற்றி அவர்களும் இந்த தேர்தலில் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற அவசியத்தை பற்றி பேசி வருகின்றார்கள். முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுகிறார்கள். ஊருன் நமதே நாடன் நமதே என்ற விதமான கோஷங்கள் எல்லாம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. மறுபுறத்தில் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், திரு சுமந்திரன் போன்றோர் ஊர் ஊர் எங்களுக்கு நாடு அவர்களுக்கு என்ற விதமான வேறு சுலோகனையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் விடயங்கள் பற்றி நாங்கள் ஒரு ஒரு தமிழ் மக்கள் நிச்சயமாக இதை பற்றி அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். என்று சொல்லி சொன்னால், இந்த ஜனாதிபதியும் சரி, இப்பொழுது புதிசா புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தமிழ் மக்களுக்கு மிக பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் சாதிவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்ற ஒரு சுலோகனை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் நாங்கள் பார்த்தோமான்றால் இனவாதமானதாகவும் இத இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேச சபையில் இருபத்தி எட்டு புத்த கோயிலுக்கு மேல் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தினுடைய கட்டுமானங்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை. இவை அனைத்து வேலைகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் வந்தவுடன் சகல காணிகளும் விடுவிக்கப்படும் என்றெல்லாம் உறுதி கூறப்பட்டது. போன ஜனாதிபதி தேர்தலின் பொழுதோ பாராளுமன்ற தேர்தலின் பொழுதோ ஒரு சிறிய வீதி விடப்பட்டது. இப்பொழுது பலாலி வீதி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை மாத்திரம்தான் அதனால் போக்குவரத்து செய்ய முடியும். ஒரு வீதியை விடுவிப்பதற்கு கூட இவ்வளவுதான் இருக்கக்கூடிய நிலைமை. இந்த அரசியல் கைதிகளாக இருக்கக்கூடிய சொற்பமானவர்கள் தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு கூட ஆறு மாத காலத்தில் ஒருவர் கூட இவர்களால் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். ஆகவே இதை போல நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் ஜெனீவா சென்று தாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் என்று கூறுவார்கள். எதுவும் செய்ய செய்ய முடியாத நிலையில் அல்லது செய்யாத நிலையில் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. ஊழலை நாங்கள் ஒன்றாக ஒழிப்போம், ஊழல் பெருச்சாலிகளை கைது செய்வோம், அவர்கள் கொண்டு போன பணம் எல்லாத்தையும் கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். இன்று வரை ஊழல் சம்பந்தமாக எத்தனை நபர்கள், எத்தனை முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பிள்ளையான் சில கொலை குற்றங்கள் தொடர்பான சில முறைகளில் அவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய சிலர் சிலர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட மஹிந்த ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்கே போன்றோர் இவர்கள் பற்றியெல்லாம் முன்னர் நிறையவே இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜேவிபியினர் பேசினார்கள். இவர்களெல்லாம் ஊழல் பரிச்சாலிகள், இவர்கள் நாங்கள் வந்தால் இவர்கள் எல்லோரையும் கைது செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை அவ்வாறான ஒருவர் கூட இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. வடக்குக்கோ கிழக்கிற்கோ வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் என்றால், மீண்டும் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைக்கு வாக்களியுங்கள், ஊரன் நமதே நாடன் நமதே, ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். அதே போல பயங்கரவாத தடைச்சட்டம், அதனை அது இதுக்கு அதை இருக்கக்கூடிய பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றாக ஒன்றை கொண்டு வர முயல்கிறார்களே தவிர அதனை இல்லாத ஒழிப்பதற்கான இவர்களது எந்த விதமான உள் எந்த விதமான நிலைகளும் இவர்கள்ட்ட இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை மீளவும் ஆளும் தரப்புகளுடன் கையளிப்போமாக இருந்தால் அதே மாதிரியான தவறு இருக்க முடியாது. ஆகவே நாங்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மிக பெரிய போராட்டத்துக்கு பிற்பாடு, மிக லட்சக்கணக்கான இழப்புகளுக்கு பிற்பாடு எங்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் இந்த மாகாண சபைகள் முறைமை என்பது. இந்த மாகாண சபைக்குள் உள்ளடங்கிய உள்ளூராட்சி சபைகள் விடயம் என்பதும் எமது எமக்காக கிடைத்த ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை இந்த தேர்தலில் நாங்கள் விட்டு கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை மீளவும் மத்திய அரசுக்கு அல்லது மத்திய அரசில் தொங்கிக் கொண்டிருப்போரிடம் நாங்கள் கையளிக்கிறோம் என்பதுதான் கருத்தாகும். அரசு தரப்பிடம் அல்லது அப் அவ்வாறான கட்சிகளிடம் நீங்கள் ஒப்படைப்பீர்களாக இருந்தால் எமது போராட்டத்துக்கு இழப்புகளுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதையும் தயவு செய்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாங்கள் ஏற்கனவே விட்ட தவறுகளின் காரணமாக இன்று இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, உள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலும் சரி எங்களுக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் முடிவுகளை எடுப்போம் என்ற தோரணையில் தான் இப்பொழுது பேசி வருகின்றார்கள். வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆளும் கட்சியினுடைய அந்த போக்கை நாங்கள் இடைநிறுத்த வேண்டும் என்ற தேவையும் அவசியமும் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. முதலாவது ஜேவிபியினுடைய மிரட்டல், உருட்டல், ஜேவிபியினுடைய கொலைகள், அவர்கள் கடந்த காலங்களில் செய்து முடிந்த பல விஷயங்கள் அனைத்தும் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இல்லை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே அந்த நிலையில் நாங்கள் வந்து பார்ப்போமா இருந்தால் எமது கடல் தொழில் அமைச்சராக அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது.
ஆகவே சந்திரசேகரம் போன்றோர் அவர் முன்னர் எப்படி இருந்தாலும் இப்பொழுது அமைச்சரான ஒரு தரத்துக்கு உயர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த அமைச்சரான தரத்துக்கு உயர்ந்திருக்கிற பொழுது அவரது மொழியும் பாஷையும் அதற்கேற்ற வகையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருத வேண்டும். ஆகவே அவரது மொழியும் பாஷையும் வேறு வேறு தரத்தில் இருக்குமாக இருந்தால் ஏனையோரும் அவரது தரத்தில் இறங்கி அவரை கண்டிக்க வேண்டிய சில நிலவரங்கள் ஏற்படும். தமிழ் தரப்பை மிரட்டி ஏதும் செய்யலாம் என்று சொல்லி அவர் யோசித்தால் அவர் யோசிக்கணும், இந்த மிரட்டலெல்லாம் தமிழ் மக்கள் மத்தியில் எடுபடாது என்பதையும் அவர் யோசிக்க வேணும். என்று சொன்னால் அவர்களைப் போல பல பேரை சந்தித்துத்தான் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு வந்து அவருடைய முருட்ட உருட்டல் மிரட்டல் செயற்பாடுகள் இங்கே எடுபடும் என்று நான் அவர் சொன்னால் அது பிழையானது. சரக்கும் அவ்வளவுதான் என்று சொல்லி சொன்னால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. சரிதானே? எல்லோருக்கும் தெரியும் ஜேவிபி தான் இதில் NPP என்ற பெயரில் இருக்கிறது. இந்த NPP என்றதுக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்குத்தானே, ட்ரேட் யூனியன், தொழிற்சங்கம், இது எல்லாமே ஜேவிபியால் உருவாக்கப்பட்டது. இது ஏதோ வந்து வெளியிலிருந்து வந்த புதிய சாமான்கள் என்றெல்லாம் கிடையாது. இது ஜேவிபி உருவாக்கி அதுக்கு NPP என்ற ஒரு பேரை கொடுத்து ஜேவிபி தான். இப்போ நான் கேட்கிறேன் வந்து ஜேவிபியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அவர் சொல்வது அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கு செய்யப்படுகிறதா, இல்லை எங்களுடைய பிரதமர் கருணை கருணை தானே கருணை சொல்வது செய்யப்படுகிறதா? நிச்சயமாக அவர்கள் சொல்வது எதுவும் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ஜேவிபியாகத்தான் செயற்படுகிறார். பேருக்கு NPP என்ற ஒரு போட் இருக்குது. அந்த NPP என்ற போட் நான் கேட்கிறேன் வந்து சரி நீங்கள் NPP என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஜேவிபிக்கும் உங்களுக்கும் இடையில என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக என்னென்ன வித்தியாசங்களை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஜேவிபிக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்ன குற்றச்சாட்டு? வடக்கு கிழக்கு பிரிப்பதற்காக நீங்கள் போனீர்கள், எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதை பிரித்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. சரிதானே? இப்போ நீங்கள் என்பிபியாக வந்து விட்டீர்கள். இப்போ இப்போ உங்களுடைய நிலவரம் என்ன? வடக்கும் கிழக்கும் ஒன்று இணையலாமா, இணையக்கூடாதா? நீங்கள் ஜேவிபியாக பேச போகிறீர்களா அல்ல என்பிபியாக பேச போகிறீர்களா? அதே போல வந்து நாங்கள் பல கேள்விகளை கேட்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் ஜேவிபி சொல்லி இப்போ NPP பா சொன்னதை எடு எடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ ஜேவிபி என்ன சொல்லுது, இல்லை NPP இப்போ என்ன சொல்லுது? எல்லாருமே ஒரே விஷயத்தை தானே பேசுறீங்க. என்பிபியாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றை தான் பேசுறீங்க, ஜேவிபியாக இருந்தாலும் ஒன்றை தான் பேசுறீங்க. அவை ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் கொள்கை ரீதியாகவே பெரிய மாறுபாடுகள் இருப்பது போலவும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன். சர்வதேச ரீதியாக உதவிகள் ஒத்தாசைகள் தேவை என்ற பட்சத்தில் இந்திய தரப்பினுடைய ஒத்தாசை தேவை, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய ஒத்தாசை தேவை. ஆகவே அந்த வகையில் சில விட்டுக் கொடுப்புடன் அவர்கள் நடக்கிறார்கள் போன்ற ஒரு ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்திய பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது அவ்வாறான ஒரு பாரிய தோற்றப்பாடு காட்டப்பட்டது. தாங்கள் ஒன்றும் பெரிய இடதுசாரி குஞ்சுகள் இல்லை, நாங்கள் எல்லாரையும் முனைத்து கொண்டு போகக்கூடியவர்கள் என்ற விதமான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது. ஆகவே அந்த நிலைமையில் இருக்கின்றதே தவிர மற்றும்படி நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவர்கள் ஜேவிபி NPP என்று சொல்லி சொல்வதில் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜேவிபி NPP ஒன்றுதான். யாராவது வந்து என்பிபியில் இருக்கக்கூடிய வேறு யாராவது வந்து எங்களுக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு பேசட்டும் பார்க்கலாம். ஹரிணி அமரசூரிய பிரதமர் சொல்லட்டும், எங்களுக்கும் ஜேவிபிக்கும் என்னென்ன வித்தியாசம் என்று வந்து சொல்லட்டும். தமிழ் மக்களது பிரச்சனையை NPP எப்படி பார்க்கிறது, ஜேவிபி எப்படி பார்க்கிறது என்று எங்களுக்கு சொல்லட்டும். அப்படி சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வித்தியாசமே. இப்போ எங்களுக்கு தெரியுது உங்கள்கிட்ட வித்தியாசமே கிடையாது. நீங்கள் எல்லாம் ஒரே தண்ணியில் ஊறின மட்டைகள் என்பதுதான் எங்களுக்கு புரிகிறது.